ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டென் கொஸ்டின் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பதினெட்டாவது கொஸ்டின் தமிழ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட தமிழில் நம்ம மூன்றாவது இயல் முடிச்சு நான்காவது இயல் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வேகமாக முடிச்சுட்டு இருக்கோம். தமிழை வந்து நம்ம சீக்கிரமாக வந்து முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சைக்காலஜி தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க போல எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதையும் நான் கூடிய சீக்கிரம் வேகமாக்கிடுறேன். ஓகேங்களா? சரிங்க, சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் பார்த்துருந்தோம். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துடலாம் பாருங்க. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது எது? இங்க பாருங்க, அறிஞருக்கு நூல், இங்க கூ அப்படின்ற அந்த உருவு வந்திருக்கு. அறிஞரது நூல், இங்க அது அப்படின்ற அந்த உருவு வந்திருக்குங்க. ஸோ அப்போ இங்க ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அறிஞருக்கு அவருக்கு வாங்கின்னு போறேன், இது அவருடைய நூல், அந்த மீனிங் மாத்துது பாருங்க. அப்போ அந்த மீனிங் மாத்தத்துக்கு காரணமா இருக்குது ஆனா இதுதாங்க வேற்றுமை உருபுகள். ஓகேங்களா? ஸோ நான்காம் வேற்றுமை உருபு, ஏழாம் வேற்றுமை உறுப்புகள். ஓகேங்களா? இந்த உறுப்புகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க மீனிங் வந்து மாத்துது. சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சரி, மேலே இருக்கு, கீழே போயிட்டு நான் கொஸ்டின் இல்லைன்னு பயந்துட்டேன். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கறதுனால நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. காசி காண்டம் என்பது டேஷ். நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் பார்த்து முடிச்சிருந்தோம். ஸோ அதனால ஒரு கொஸ்டின் விடாம நம்ம பார்த்துருவோம். நம்மளுக்கு எல்லா கொஸ்டினுமே முக்கியம் தான். காசி காண்டம் என்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசி நகரத்தின் பெருமையை பாடக்கூடிய நூல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ காசி நகரத்தோட அந்த பெருமையை பாடக்கூடிய நூல் தான் வந்து காசி காண்டம். ஓகேங்களா? அது நம்மளுக்கு தெரியும். ஸோ காசி காண்டம் அப்படின்ற நூல் யார் எழுதியிருப்பாருங்க? ஸோ அதிவீரராம பாண்டியார் தான் வந்து எழுதியிருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இவருடைய நூறு நூல் வந்து வெற்றி வேற்கை, அது நறுந்தொகை அழைக்கப்படும். இதெல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிற புறநானூறு என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து விருந்து போற்றிய நிலையாது. ஸோ பாருங்க, தாங்கிட்ட வந்து விருந்தளிக்கிறதுக்கு எந்த பொருளும் இல்லை. அதனால என்ன பண்றான் அவன், தான் வச்சிருந்த அந்த யாழை வித்து அது அது மூலமா வந்து உணவளிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு பாடல் வந்து சொல்லியிருக்குங்க. நிருதை வந்த விருந்திற்கு மட்டுத்தன் இரும்புடை பழவால் வைத்ததன் இன்று இக்கருங்கோட்டு சீரியாழ் பணையம். முதல்ல அவங்ககிட்ட இருக்கிற வாழை பணையம் வைப்பான், அதுக்கப்புறம் கருங்கோட்டு சீரியாழை பணையம் வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லுது. இது என்ன சொல்லுதுறானா, இன்மையிலும் விருந்து அப்படின்னு தாங்க சொல்லுது. ஸோ அவங்ககிட்ட இல்லைனாலும் அவன் என்ன பண்றான், இருக்கிற பொருளை வச்சு அந்த விருந்து அப்படின்றத வந்து கொண்டு வரான் அப்படின்றத வந்து சொல்லுது. அப்ப இன்மையிலும் விருந்து. அடுத்து இரடி பொம்மல் பெருகுவீர் இத்தொடர் உணர்த்தும் பொருள் யாது? இரடி பொம்மீர் பெருகுவீர் இத்தொடர் உணர்த்தும் பொருள் யாது? ஓகேங்களா? ஸோ நீங்க இதுக்கான அந்த சொல்லும் பொருளும் பார்த்ததுனால இதுக்கான ஆன்சர் நீங்க எடுத்துருவீங்க. ஓகேங்களா? ஏன்னா இரடி அப்படின்னா என்னதுங்க? இரடி அப்படின்னா வந்து திணை. ஓகேங்களா? பொம்மல் அப்படின்னா என்னதுங்க? சோறு. அவ்வளவுதாங்க. அப்ப இது எங்க வருது பாருங்க, திணை சோற்றை உணவாக பெறுவீர்கள். அவ்வளவுதாங்க. அப்ப பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ஆற்றுப்படுத்தி சொல்றான், நீங்க இந்த மாதிரி போனீங்கன்னா அங்க என்ன பண்ணுவீங்க? ஸோ நெய்யில் வறுத்த மாமிசம் கிடைக்கும், ஆஹ் திணைச்சோறும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல பண்ணுவாங்க. ஆற்றுப்படுத்தி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இரடி பொம்மில் பெருகுவீர்.
இது ரொம்ப முக்கியமானது. சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. ஓகேங்களா? ஸோ அந்த உழவு தொழிலை வச்சுதான் வந்து உலகமே சுழந்துட்டு இருக்கு. அதனால எல்லாத்த எல்லா வேலைகளிலும் தலையான வேலை எதிரானா உழவு தொழில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருப்பாருங்க. யார் சொல்லியிருப்பாரு? திருக்குறள் தான், திருவள்ளுவர் தான் திருக்குறளை சொல்லியிருப்பாரு. அப்ப சொல்லக்கூடிய நூல் வந்து என்னதுங்க? திருக்குறள். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல் முத்து, மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என கூறும் நூல் எது? சூப்பர், இதுங்க முக்கூடற் பள்ளு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என கூறக்கூடிய நூல் வந்து பாத்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளு தான் இதை சொல்லியிருக்கோம். அடுத்து கத்துக்கடல் சூழ்நகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் என பாடியவர். ஓகேங்களா? பாருங்க, நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய ஒரு சத்திரத்தை பத்தி காளமேக புலவர் தான் வந்து பாடியிருப்பாரு. ஓகேங்களா? சோ கத்துக்கடல் சூழ்நகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது கூட என்ன பண்ணும், அங்க உலை வைக்கிறதுக்காக அரிசி ரெடியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பாரு. காளமேக புலவர் தான் பாடியிருப்பாரு. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இங்க பாருங்க, பொருந்தா இணை எது? ஸோ இங்க அந்த கலைச்சொற்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க ஆன்சர் கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். நிறைய நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர், கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா என்னதுங்க? செவ்விலக்கியம், கரெக்ட் தான். எபிக் லிட்ரேச்சர், எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பிய இலக்கியம், இதுவும் கரெக்ட் தான். ஃபோல்க் லிட்ரேச்சர், ஃபோல்க் லிட்ரேச்சர்னா என்னதுங்க? ஸோ ஃபோல்க்னாலே உங்களுக்கு ஃபோல்க் டான்ஸ்னாலே நாட்டுப்புற டான்ஸ் அப்படி நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோல்க்னாலே நாட்டுப்புற இலக்கியம்னு வந்திருக்கணும். அப்போ இங்க தவறுங்க. ஓகேங்களா? சி தான் தவறா இருக்கு. ஏன்னா வட்டார இலக்கியம் அப்படின்னா ரீஜனல் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னா நவீன இலக்கியம், இது கரெக்ட் தான். அப்போ சி தான் இங்க தவறா இருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து திருக்குறள் தெளிவுரை எனும் நூல் யாருடையது? பாருங்க, திருக்குறள் தெளிவுரை அப்படின்ற நூல் வந்து யாருடையது? இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வ உ சி, வ சிதம்பரனாருடையதான் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் தெளிவுரை அப்படின்ற நூலுங்க. ஓகேங்களா? ஏன்னா கி ராஜநாராயணோட ராஜநாராயணோட நூல் நம்மளுக்கு தெரியும், சிறுவர் நாடோடி கதைகள். சிறுவருக்கான அந்த நாடோடி கதைகள் தான் வந்து கீராவுடையது. ஆறாம் திணை என்னதுங்க? ஆறாம் திணை அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா யாருடையது? மருத்துவர் கோ சிவர சிவராமனுடையது. ஓகேங்களா? அப்ப திருக்குறள் தெளிவுரை அப்படின்றது வ உ சி. அப்ப ஏதா வந்து இங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து உயிரினும் மேலானதாக திருவள்ளுவர் கூறுவது எது? ஸோ உயிரினும் மேலானது இதான்பா, இதோட உயிரதை விட இதை விட உயிரே வந்து முக்கியம் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? சூப்பர், எதை சொல்றாருங்க? ஒழுக்கம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் எதை சொல்றாருங்க? ஒழுக்கத்தை தான் வந்து என்ன பண்றாரு? உயிரினும் மேலானது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு சொல்றாரு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஸோ உயிரை விட அதிகமானதா ஒழுக்கம் தான் கருதப்படும் சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அடுத்து பத்தாவது கேள்வி பார்க்குறோம். உலகதோடொட்ட டேஷ் பல கற்றும் டேஷ் அறிவிலார். ஓகேங்களா? அப்ப பாருங்க, விடுபட்ட இடங்கள்ல எது ஆன்சரா வரும் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சமீப காலங்களில் இதை போல வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்மளுக்கு. உலகதோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு தாங்க வரும். அப்ப எங்க இருக்கு பாருங்க, அது இருக்கு பாருங்க, சீல் இருக்கு பாருங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், அதாவது உலகத்தோடு ஒத்து வாழ கல்லாதவர் பல நூல்களை கற்றவராய் இருந்தும் அவர் கல்வி அறிவு இல்லாதவரை கல்லாதவராகவே கருதப்படுவார் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்க. அப்புறம் நம்ம இன்னைக்கான வீடியோக்கான கேள்வி பார்க்கலாம். காசி காண்டம் காசி நகரத்தோட பெருமையை சொல்லக்கூடிய நூலா இருக்கு. இதுல விருந்தினருக்கு வந்து பேணுவதற்கு பொருள் தேவைப்படுறதுல கருங்கோட்டு சீராழியை பணம் வைத்து விருந்தளித்தான்ற புறநானூறு செய்தியில இன்மையிலும் விருந்து தான் வந்து குறிப்பிடப்படுது. இரடி பொம்மில் பெருகுவீர் அப்படின்றது வந்து தினைச்சோற்றை உணவாக பெறுவீர் அப்படின்றது தான். சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழந்து உழவே தலை அப்படின்னு சொல்லி குறிப்பிடக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா முக்கூடற் பள்ளு. கத்துக்கடல் சூழ்நகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் என பாடியவர் வந்து காளமேக புலவர். இதில் தவறா இருக்கிறது ஃபோல்க் லிட்ரேச்சர், ஃபோல்க்னா வந்து நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்னு வந்திருக்கணும். திருக்குறள் தெளிவுரை அப்படின்னு நூல் யாருடையதுன்னா வஉசியுடையதான் திருக்குறள் தெளிவுரை. உயிரினும் மேலானதாக திருவள்ளுவர் எதை கூறுறாருன்னா ஒழுக்கத்தை தான் வந்து உயிரினும் மேலானதாக கருதப்படும் அப்படின்னு சொல்றாரு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவுதான். உலகத்தோடு ஒத்து வாழ தெரியாதவர் பல நூல்களை கற்றிருந்தும் அவர் அறிவில்லாதவராக கருதப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாரு திருவள்ளுவர் வந்து குறிப்பிடுறாருங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இன்னைக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. எப்படிப்பட்ட மன்னன் பகைவர் இன்றியும் தானே கெடுவான் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மன்னன் இருக்கான் அப்படின்னா அவனுக்கு பகைவரே தேவையில்லைங்க, பகைவரே இல்லைனாலும் அவனே அழிஞ்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வந்து திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. அறிவில்லாத மன்னன், ஒழுக்கமில்லாத மன்னன், வீரமில்லாத மன்னன், பெரியோரை துணைக்கூடா மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அது அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம், ஏன்னா ஒரு நாள் வீடியோ போடாம விட்டதால லேட் ஆகுது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஈக்குவல் பண்ணிடுவேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுக்கு எல்லாமே தனி பிளேலிஸ்ட் இருக்கு. ஸோ எல்லா பிளேலிஸ்ட்டுமே எல்லா வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you guys.